கர்த்தர் நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்ம ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கப் போகிறேன். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததை இப்போ எல்லா ஜனங்களும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு போகிறது பார்க்கிறோம். ஆண்டவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். அவர் அனுப்புவதற்கான காரணம், இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்ட காலத்திலே அவர்கள் ஆண்டவர் பரிசுத்தமாக படைத்தார். ஆனால் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடி அவருடைய கீழ்ப்படியாமை அவர்கள் இல்லாதனாலே, சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்ததுனாலே ஏவாள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ஏவாள் அவருடைய பாவம் அந்த இடத்துல முழுவதுமாக அந்த இடத்துல எல்லா ஜனங்களுக்கும் பரவியது பார்க்கிறோம். அவர்கள் மூலமாக ஏவாள் வஞ்சித்ததன் மூலமாக பாவம் உலகம் முழுவதுமாக பரவி எல்லா ஜனங்களையும் பாவத்திலே மூழ்கடிப்பதை பார்க்கிறோம். அதனால்தான் அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இன்னும் என்ன சொல்றது, என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு குமாரன் பிறப்பார். ஆண்டவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். இப்போ உலகம் முழுவதுமாக இந்த டிசம்பர் மாதம் பிறந்தாலே உலகம் முழுவதுமாக எல்லாருக்கும் ஜனங்க சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு பிறந்தார், இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்று எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சந்தோஷம் ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த பொழுது மேய்ப்பர்கள் சொல்லப்பட்ட காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலே உங்களுக்கு ஒரு நற்செய்தி நான் அறிவிக்க வந்திருக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு நற்செய்தியான அது ஒரு காரியமாக இருக்கிறது. மேய்ப்பர்கள் முதல் எல்லாருக்குமே ஒரு நற்செய்தியான காரியம். உலகம் முழுவதுமான ஜனங்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஏனென்றால் அநேக பேர் பார்த்தீங்கன்னா, ஏன் இப்படி நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று அநேகருக்கு இன்னும் தெரியாதபடி இருக்கிறார்கள். ஆண்டு இந்த உலகத்திலே வந்த காரணம் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார். ஆதாம் முதல் ஏவாள் காலத்திலிருந்து வந்த பாவங்கள் அப்படியாக முழுவதுமாக உள்ள முழுவதும் எல்லா ஜனங்களுக்கும் பாவத்திலே பிறந்து பாவத்திலே மரிக்கிற ஜனங்களாக இருக்கிறார்கள். நம்முடைய பாவங்கள் எல்லாம் நம்ம விட்டு போக வேண்டும் என்றால் ஒரு பரிசுத்த ரத்தம், பாவமில்லாத ஒரு பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று இருக்கிறது. அநேக பார்த்தீங்கன்னா ஆடுகள் மாடுகள்லாம் ரத்தம் சிந்தப்படுவாங்க, பலி செலுத்துவாங்க. ஆனால் எந்த ரத்தமும் நம்முடைய பாவங்களை நீக்குவதற்கு வழி அல்ல. எந்த மனிதரோட பாவம் கூட நீக்குவதற்கு வழி அல்ல. ஆனால் ஒரே ஒருவர், அதாவது பரிசுத்தமான ஒரு ரத்தம், பரிசுத்தமான ஒரு ரத்தம் இந்த சிந்தப்படும் பொழுது நம்முடைய எல்லா பாவங்களும் நம்ம விட்டு அகன்று போகும். அதனால் தான் ஆண்டவர் தம்மை தாமே வெறுமையாக்கி தம்மை ஒரு ஏழ்மை கோலமாக சாதாரண ஒரு மனிதனாக, எவ்வளோ பெரிய சரித்திர நாயகன் இந்த நம்முடைய உலகத்தை சரித்திரத்தை இரண்டாக பிரித்த நம்முடைய ஆண்டவர் 2000 வருஷங்களுக்கு முன்பாக நமக்காக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தார். ஒரு கிறிஸ்து பிறப்பு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நற்செய்தியாக காணப்பட்டாலும் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு சந்தோஷமாக அவர் வரவில்லை. அவர் பிறக்கும் பொழுதிலிருந்து இறக்க வரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் நமக்காகவே வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக வந்தார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக வந்தார். சிலுவை மரத்தை தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவர் நமக்காக சாபமானார். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாற்றையும் அவர் சிலுவையில் சுமந்தார். வேதத்தில் பார்க்கிறோம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அவர் வந்து அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தினார். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பார்க்கிறோம். அவருடைய ரத்தம் நம்மை முழுவதுமாக சுத்திகரித்து நம்மளை கழுவி நம்மளை பரிசுத்தமாக்குகிறது. ஏனென்றால் நித்திய காலமாய் அவரிடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நான் பரிசுத்தர், ஆக நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று வாக்குத்தத்தோடு ஆண்டவர் நம்ம இந்த உலகத்தில் வந்தார். நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக ஆண்டவர் தம்மை தாமே வெறுமையாக்கி ஒரு மிகவும் கொடியான அந்த காலத்திலே நமக்காக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தார். நமக்காக பாடுபட்டு, நமக்காக ரத்தம் சிந்தி, நமக்காக காயமற்று நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் சிலுவையில் சுமந்தார். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் மாத்திரம்தான் பாவிகளை ரட்சிப்பதற்காக, பாவ மன்னிப்பு கொடுப்பதற்கான அந்த கிருபை அவர்கிட்ட மட்டும்தான் இருந்தது. ஒரு சமயத்தில் ஒரு திமிர்வாதக்காரனை இயேசு கிறிஸ்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ படுக்கைக்கு எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லும்பொழுது அங்கே கூட இருந்த எல்லாரும் சொல்றாங்க, எப்படி எப்படி சொல்லலாம், பாவங்களை மன்னிப்பதற்கு இவர் யார் என்று சொல்லும் பொழுது அப்போது ஆண்டவர் இயேசு சொல்றாரு, உன் படுக்கிறதுக்கு ஒரு நட என்று சொல்வதற்கும் பாவங்களை மன்னிப்பதற்கும் எது எளிது? ஆனால் எல்லாமே ஆண்டவருக்கு எளிதான காரியமாக இருக்கிறது. பாவைகளை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான், தேவகுமாரனுக்கு மாத்திரம்தான், மனுஷகுமார் மாத்திரம்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு விபச்சாரி கல்லெறிந்து கொள்வதற்காக எல்லாரும் சூழ்ந்து நிற்கும் போது ஆண்டவர் இயேசு அந்த இடத்துல இருக்கிறார். அப்ப எல்லாரும் பார்த்து கேட்கிறாரு, உங்களிலே பாவம் செய்யாதவன் முதலில் அவர்களை கல் எறிய வேண்டும் என்று சொல்லும்போது ஒருவர் கூட அங்கே இல்லை, எல்லாரும் கடந்து செல்கிறார்கள். ஏன் என்றால் பார்த்தீங்கன்னா எல்லா ஜனங்களும் பாவத்தில் இருக்கிறார்கள். அந்த நிலையை பரிசுத்தமாக யாருமே வாழவில்லை. நேரத்தில் சொல்லுகிறோம், தேவனை தவிர, ஆண்டவர் இயேசு தவிர ஒருவர் பரிசுத்தராக இல்லை. அவர் மாத்திரம்தான் பரிசுத்தராக வாழ்ந்தார், பரிசுத்தராக மரித்தார், பரிசுத்தரமாக இப்போ நம்ம மத்தியிலே பரிசுத்த ஆவியானவர் நம்ம மத்தியிலே இருக்கிறார். நமக்காக இந்த உலகத்தில் அவர் வந்து நமக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நம்ம ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோமா என்று பாருங்க. நமக்குள்ள ஆண்டவருக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் நம்மை மன்னித்தாரா என்று பார்க்க வேண்டும். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவருக்குள் அவர் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாக மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அவர் ரத்தத்தினாலே நம்முடைய பாவ மன்னிப்பு எல்லாம் நம்மை விட்டு கடந்து சென்றிருக்கிறது. நீங்க இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவர் நம்மத்தில் இருக்கிறார் என்று பாருங்க. ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்தார். ஆண்டவர் நம்ம வந்த நாட்கள் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிற வேலையில எல்லா ஜனங்களுக்கும், தெரியாத ஜனங்களுக்கும் ஆண்டவருடைய பிறப்பை நாம் சொல்லுகிற காரியங்கள், ஆண்டவர் எதற்காக வந்தார் என்று நாம் சொல்ல வேண்டும்.
அவர் நமக்காக, ஒவ்வொருவருக்காக, ஒவ்வொரு பாவங்களுக்காக இந்த உலகத்தில் வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அந்த உலகத்தில் வந்து ரத்தம் சிந்தி நம்மையே அவர் மீட்டெடுத்தார். நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஏசப்பா, பாவி ரட்சிக்க கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்று பார்க்கும் அப்பா. நாங்கள் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அவர் நம் மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்று பார்க்கும் அப்பா. நீர் மேல் வைத்த அன்புக்காக, இரக்கத்திற்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இந்த உலகத்தில் வந்த காரியம் ஆண்டவரை நாங்கள் விசுவாசித்து ஆண்டவரை நீங்களே எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. நாங்கள் பாவிகளாக இருக்கும் தகப்பனே, எங்களை ரட்சியும் தகப்பனே. எங்களை ஒரு விஷயம் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. ஆசீர்வாதம் வெல்லப்படும் இயேசுவின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.